இயேசு Christ வுக்கு மனிதனாக வெளிப்பட்டு ஜெயம் கொண்ட பிறகுதான் சிங்காசனம் கிடைத்ததா அப்படின்னு ஒரு கேள்வி வருகிறது இல்லையா? அதாவது மனுஷனாக வெளிப்பட்டு ஜெயம் கொண்டு பிறகுதான் சிங்காசனம் அவருக்கு கிடைத்ததா? ஒரு சின்ன உதாரணம், எபிரேயர் 1:8 வாசிக்கிறோம். குமாரனை நோக்கி தேவன் பேசுகிறாரா? சிங்காசனத்தில் இருக்கிறவரு, பரலோகத்தில் இருக்கிறவரு, கீழே பூமியில மனுஷனா குமாரனா நிற்கிற அவரை பார்த்து பேசுறார். குமாரனே என்னை நோக்கி தேவனே அப்படி பேசுறாராம். தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது. குமாரனை பார்த்து அடிமையின் ரூபத்தில் மனுஷ சாயலாய் காணப்படுகிற ஒருவரை பார்த்து தேவன் பேசுறாரு, தேவனேன்னு பேசுறாரு. அவர் தான் ஏசாயால சொல்லியிருக்கிறாரு, என்னுடைய துதியை வேறொருவனுக்கு கொடேன், என்னுடைய மகிமை விக்கிரகத்திற்கும் வேறொருவனுக்கு கொடேன், துதிய விக்கிரகத்துக்கு கொடேன்னு சொன்னவர் இன்னொருத்தரை பார்த்து கர்த்தர்னு சொல்லுவாரா? இன்னொருவரை பார்த்து தேவன் சொல்லுவாரா? அர்த்தம் என்ன? சிங்காசனத்தில் இயேசு Christ சொன்னதை போல பரலோகத்தில் இருக்கிறவரும் பரலோகத்திலிருந்து இறங்கினவருமான மனுஷகுமாரனை அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் வேறொரு இல்லை. பரலோகத்தில் இருக்கிறது இப்ப நான் தான் இயேசு சொன்னார் அல்லவா? யோவான் 3:13 அந்த வசனம் புரிந்தால்தான் இங்க யார் யாரை பார்த்து பேசுறான்னு புரியும். குமாரனை நோக்கி தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது. அடிமையின் ரூபத்துல ஜெயம் கொள்ளும்படியாய் நம்முடைய சார்பிலே நின்று, மனுக்குலத்தின் சார்பில் நின்று பிசாசை ஜெயம் கொள்ளும்படியாய், மனிதனாய் ஜெயம் கொள்ளும்படியாய் நிற்கிறவரை பார்த்து வசனம் சொல்லுகிறது, தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது. உம்முடைய சிங்காசனத்தை நீங்க இழந்துட்டீரு, உம்முடைய சிங்காசனம் உமக்கு கிடையாதுன்னு சொல்லல. என்றென்றைக்கும் உள்ள சிங்காசனம் அவர் ஒருவருக்கே உரியது, ஆண்டவராகிய இயேசு Christ வுக்கே உரியது. மத்தேயு 19:28 சொல்லுகிறது, அதற்கு இயேசு மறுஜென்ம காலத்திலே மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பொழுது, அப்ப தெரியும் மகிமையுள்ள சிங்காசனத்திலே யார் வீற்றிருக்கிறா, அது யாருடைய சிங்காசனம், யார் நம்மளை ரட்சிப்பதற்கு அடிமையின் ரூபத்துல மனுஷ கோலத்துல யார் ஆட்டுக்குட்டியை போல வெளிப்பட்டார் என்று சொல்லி அன்றைக்கு பார்க்கணும்னா இன்னைக்கு விசுவாசிக்கணும். ஆண்டவராகிய இயேசு Christ வோட மறுஜென்ம காலத்துல மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்துல வீற்றிருக்கும் பொழுது நீங்களும் விசுவாசிக்கிறவர்கள். அந்த அப்போஸ்தலர்களை பார்த்து சொல்றார், நீங்களும் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களை நியாயம் விசாரிக்கிறவர்களாய் தீர்க்கிறவர்களாய் 12 சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். இந்த வசனம் புரியலன்னா வேற யாருடைய சிங்காசனம் நினைச்சீங்கன்னா தீத்து 2:13 போய் எடுத்து வாசித்து பாருங்க. அந்த இடத்துல பவுல் பேசுகிறார். என்ன சொல்றார் தெரியுமா? மகாதேவனும் இரட்சகருமாகிய இயேசு Christ வுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கு காத்து கொண்டிருக்கும்படி வசனம் போதிக்குது, இந்த வேதம் போதிக்குதுன்னு சொல்றாரு. அப்ப ஆட்டுக்குட்டியா அறிந்திருந்த தேவனுடைய குமாரன் என்று அறிந்திருந்த ரூபத்திலே பார்த்த அவரை குறித்து என்ன சொல்றாங்க? மகாதேவன். ஒருவர் தானே மகாதேவன், கிரேட் காட்னா ஒருத்தர் தானே, காடை தான் கிரேட்னு சொல்ல முடியும். அப்ப அந்த ஆல்மைட்டி கிரேட் God என்று சொல்லப்படுகிறவர் Tamil மகாதேவனும் இரட்சகருமாகிய நம்முடைய இரட்சகர்னார் இயேசு மட்டும்தான் நம்முடைய இரட்சகர். அவருடைய நாமத்தை தவிர வேறொரு நாமத்தை நம்ம அறிக்கை பண்ண முடியாது. அவருடைய நாமத்துக்கு முன்பாக தான் முழங்கணும். கர்த்தரை தொழுது கொள்கிறவன் ரட்சிக்கப்படுவான் தான் ரோமர் 10 சொல்லப்பட்டு இருக்குது. அவன் தான் ரட்சிக்கப்படுவான். கர்த்தருடைய நாமத்தை, கர்த்தருடைய நாமம் கண்டுபிடிக்கணும். அது இயேசு ரட்சகர் என்று சொல்லி அர்த்தம். ரட்சகர்னா தெய்வம் என்று சொல்லி அர்த்தம். அவர் நம்முடைய தெய்வம் தான், நம்மளை ரட்சிக்க முடியும் என்று சொல்லி அர்த்தம். அப்ப மகிமையுள்ள அவருடைய பிரசன்னமாகுதலுக்கு காத்து கொண்டிருக்கும்படி ஆண்டவராக இயேசு Christ என்ன மனுஷகுமாரனா தான் பாக்குறீங்க, ஒரு சாதாரண உங்களால் தள்ளப்பட்டவனாக தான் பார்க்குறீங்க. ஆனால் விசுவாசிக்கிறவர்கள் மறு ஜென்மத்தில் அவர் எப்படி பார்ப்பாங்கன்னா, அவர் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பொழுது நியாயம் விசாரிக்கிறவர்களாக நீங்கள் அமர்ந்திருப்பீர்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஜெயம் கொண்டார் என்கிற வார்த்தையின் கருத்து இன்னும் விளங்கவில்லை என்றால் கொஞ்சம் நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் முன்பே ஒரு இடத்துல நான் சொன்னதான காரியம், தமிழில் நான் பேசுகிறபடினால தமிழர்களாகிய நமக்கு தெரியும், Tamil வரலாறு நமக்கு தெரியும், பல்லவ ராஜ்யத்தை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். மெட்ராஸ் பக்கத்தில் கூட காணப்படுது மகாபலிபுரம் என்று சொல்லி ஒரு இடம் உங்களுக்கு தெரியும். அதனுடைய அர்த்தம் மாமல்லபுரம் என்று சொல்லி அர்த்தம். அப்ப அதை அரசாண்ட முக்கியமான அரசர்கள்ல மகேந்திரவர்ம பல்லவன், நரசிம்மவர்ம பல்லவன் என்கிறதான இரண்டு ராஜாக்கள். அந்த நரேந்திரவர்ம பல்லவன், நரசிம்மன் என்று சொல்லப்படுகிறதான அவன் ராஜாவாய் இருந்த காலத்துல அவன் மிகப்பெரிய மல்லன், மல்யுத்த வீரனாய் காணப்பட்டான். மாமல்லன் என்கிற பெயர் அவனுக்கு காணப்பட்டது. அவன் அவனுடைய சிங்காசனத்தில் ராஜாவாய் வீற்றிருந்து மல்யுத்தம் பண்ண மாட்டான். மல்யுத்தம் மற்றவர்களோடு பண்ணணும்னா அவன் மல்யுத்தம் செய்கிறதான அந்த ட்ரெஸ்ல இறங்கி வரணும். ஆனா எல்லாருக்கும் தெரியும் இவன் நம்முடைய ராஜா, ராஜா தான் மல்லனுடைய ட்ரெஸ்ல வந்திருக்கிறான்னு சொல்லி அவன் அந்த யுத்தத்துல அந்த மாமல்லனாய் காணப்படுகிற அவன் மல்யுத்தத்திலே ஜெயித்து தன்னுடைய சிங்காசனத்துல போய் உட்கார்றானா, இன்னொருத்தருடைய சிங்காசனத்துல போய் உட்கார்ந்தான் என்று சொல்லி ஒரு மனுஷனும், விவரம் அறிந்த ஒரு மனுஷனும் சொல்ல மாட்டான் இல்லையா? அதை போல என் பிதாவின் சிங்காசனத்துல நான் ஜெயங்கொண்டு உட்கார்ந்தேன் இயேசு Christ சொன்னார்னா இன்னொருத்தருடைய சிங்காசனத்துல உட்கார்ந்தார் என்று சொல்லி கொண்டிருப்பேன்னு சொன்னார். இப்படி தெய்வத்தை அறியாதவர்களாய் இருக்கிறோம், தெய்வம் யார் என்பதை புரியாதவர்களாய் இருக்கிறோம். அப்ப நான் புரிகிறதற்காக இந்த சின்ன உதாரணத்தை நான் உங்களுக்கு சொன்னேன். தேவனே மனிதனாக வெளிப்பட்டு அடிமையின் ரூபத்தில் காணப்பட்டு ஜெயம் கொண்டார். அடிமையின் ரூபத்திலே காணப்பட்டு பிசாசு என்ன பண்ணாரு? ஏன் அடிமையின் ரூபம்? நாம் அடிமைகளாக அடிமையின் ரூபத்தில் விழுந்து போனவர்களாக நாம காணப்படுறோம். மீட்படையணும்னா நம்மை போல அடிமையின் ரூபத்தில் மனுஷ சாயலாக அவரே வெளிப்பட்டு, அப்படி வெளிப்பட்டா ஜெயம் கொள்ள வேண்டும். அப்படிதான் அவர் நம்முடைய சார்பில் நின்று மனு குலத்திற்காக அவர் சிலுவையில வெற்றி சிறந்தார். பிசாசனுடைய தலையை அவர் நசுக்கினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இது நமக்காக அவர் செய்த காரியம். விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவோம். இல்லை, இந்த இயேசுவானவர் வேறொருவர் என்று நம்பிக்கொண்டிருந்தால் நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம். சத்தியம் நமக்குள் இராது. சத்தியம் நமக்குள் வந்தா அந்த சத்தியம் நம்மளை விடுதலையாக்க ஏற்றுக்கொள்வோம். ஒரு வசனத்தை வாசித்து நான் உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். தேவனே மனிதனாக வெளிப்பட்டு இயேசு Christ என்கிற பெயரில் அவர் காணப்பட்டு மனிதனாய் நின்று கொண்டு பேசின ஒரு வார்த்தை, யோவான் 8:24 இரண்டாவது பகுதி, நானே அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், உங்களுடைய நித்திய பிதா என்று சொல்லி உங்களை சிருஷ்டித்ததான தேவன் என்று சொல்லி நீங்க விசுவாசிக்கலனா, பழைய ஏற்பாட்டில் பேசினது நான் தான் ரட்சகர், நான் தான் கர்த்தர், நான் தான் வருவேன், நான் தான் ரட்சிப்பேன், தாசனாக வெளிப்படுவேன் என்று சொன்ன வார்த்தையெல்லாம் நீங்க நம்பலனா, வார்த்தை தொடர்ந்து வாசிக்கிறேன், நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்றார். சாவும்படியாக, அழிக்கப்படும்படியாக. சாவீர்கள் சொன்னால் நித்திய அழிவை சந்திப்போம் என்று சொல்லி விசுவாசிக்கலனா நித்திய அழிவை சந்திப்போம். இயேசு Christ அவரல்ல வேறொருவர், மேல வேறொருவர் இருக்கிறார் என்று விசுவாசித்தால் நாம் அழிக்கப்படுவோம், நித்திய அழிவை சந்திப்போம் என்கிறதான எச்சரிப்பின் வார்த்தை அது. நம்மளை நேசிக்கிறபடினால் ஆண்டவர் பேசின வார்த்தை அதை நம்ம விசுவாசித்து தான் ஆகணும். அவர் தான் நமக்காய் வந்தார் என்று சொல்லி.